இந்த நினைவை மாத்துறதுக்காக தான் ஆண்டவர் முதல்ல கற்றுக் கொடுத்தார். அப்படின்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மன அழுத்தம் வரும்போது என்னுடைய நினைவு முழுக்க முழுக்க வந்து நெகட்டிவாகவே யோசிக்கும், எதிர்மறையாகவே யோசிக்கும். எப்ப நினைச்சாலும் நம்ம செத்துருவோமோ அப்படின்னு தோணும், எப்ப நினைச்சாலும் நம்ம எழும்ப முடியாதுன்னு தோணும், எப்ப நினைச்சாலும் நமக்கு இந்த வயசுலயே இப்படி ஒரு வியாதியா அப்படின்னு தோணும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் என்னுடைய சிந்தையில என்ன ஓடும்னா அப்படியே எதிர்மறையான எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். ஐயோ நம்ம வளர மாட்டோம், ஐயோ நம்ம ஊழியம் செய்ய மாட்டோம், ஐயோ நம்ம சுகமா இருக்க மாட்டோம் இப்படின்னு கண்டினியூவா வந்துட்டே இருந்துச்சு. இப்போ ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்துல ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா, முதல்ல நீ என்ன பண்ண அப்படின்னா உன்னுடைய நினைவுகளை மாற்று, உன்னுடைய நினைவுகளை மாற்று. நீ இப்படி யோசிச்சுட்டு இருக்காத, நீ இப்படி யோசிச்சுட்டு இருந்த அப்படின்னு சொன்னா இந்த யோசனை வந்து உன்னை கீழே கீழே கொண்டு போயிடும். அதற்கு மாறாக நீ என்ன யோசி அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் நினைச்சா என்ன ஆசீர்வதிக்க முடியும், ஆண்டவர் நினைச்சா என்ன நிறுத்த முடியும். மரித்த லாசருவை உயிரோட எழுத்த ஆண்டவருக்கு என் வாழ்க்கையை மாற்ற முடியாதா? அந்த வெறுமையான கற்சாடிகளை நினைக்கிற ஆண்டவருக்கு என் வாழ்க்கையை அப்படின்னு ஒரு பக்கத்துல அப்படியே ஒரு பக்கத்துல வேதத்திலே இருக்கிறது, இன்னொரு பக்கத்துல வேதத்துல இருக்கிற பரிசுத்தவான்கள் அவங்கள நினைக்க ஆரம்பிச்சேன். அப்போஸ்தலனாகிய பவுல பாருங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து அவன் சோர்ந்து போகல, இல்ல திரும்ப நின்னால, தைரியமா நின்னால, அவன் ஆராதிக்கிற தேவனை தானே நீ ஆராதிக்கிற, ஏன் உன்னால நிற்க முடியாதா? உன்னால நிற்க முடியும். அப்போ ஒரு மூன்று விதத்துல நான் யோசிச்சேன். ஒன்று, என்னுடைய பர்சனலா இந்த மாதிரி ஆண்டவர் நினைவை மாத்தினார். நம்பர் 2, இரண்டாவது வேதத்துல இருக்கிற நிறைய பரிசுத்தவான்களை வச்சு என்னுடைய நினைவை நானே மோட்டிவேட் பண்ண ஆரம்பிச்சேன். மூணாவது, நம்முடைய இப்ப இருக்கிற காலத்துல, ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுலை நான் பார்க்கல, பேதுருவை நான் பார்க்கல, அந்த சமாரியா ஸ்திரியை நான் பார்க்கல. அப்போ இப்ப என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி யார் இருக்கா அப்படின்னா நிறைய பரிசுத்தவான்கள், நிறைய ஊழியர்கள். அவருடைய ஊழியத்திலே அவங்க ஆரம்பிச்ச அந்த காலகட்டம், அவர்களுக்கு வந்த போராட்டம், அவர்களுக்கு வந்த வியாதி, அவர்களுக்கு வந்த பிரச்சனை, இது எல்லாம் நினைச்சு இவ்வளவு பிரச்சனையிலையும் இந்த ஊழியக்காரன் நின்றுக்கிறார்ல, இவ்வளவு பிரச்சனையிலையும் இவர் ஆண்டவர் தாண்ட பண்ணியிருக்கிறார்ல, என் கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த ஊழியக்காரரே இவ்வளவு பெரிய சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் அவரை கொண்டு வர முடியும்னா என்னையும் அவர் கொண்டு வர முடியும்.